சார் ஆ சார் வணக்கம் சார் வணக்கம் சார் கிளிம்ஸ் பார்த்தோம் ரொம்ப சூப்பராக இருந்தது ஒரு ஃபுல் எனர்ஜியோட பக்கவா பண்ணிருக்கீங்க வாழ்த்துக்கள் துரை சந்தில் சார் இந்த கேள்வி சார் படத்தினுடைய டைட்டில் லீடர் தெலுங்கில் வந்து இந்த பாலகிருஷ்ணா படத்தோட டைட்டிலாக தான் ஸோ தெலுங்குலேயும் இது வர்றதுனால அதாவது டைட்டில் இஷ்யூ இருக்குமா இல்லை ஆல்ரெடி என்ஓசி வாங்கியிருக்கோமா சார் சார் வணக்கம் சார் சார் லீடர் டைட்டில் வந்து அவரோட டைட்டில் இல்லை சார் அது முன்னாடி வந்த படம் சார் ஏவிஎம் ராணா சார் நடிச்சிருப்பாங்க கொஞ்சம் முன்னாடி வந்த படம் சார் லெஜண்ட்ன்ற படம் தான் அவர் பண்ணியிருந்தாரு சார் லீடர் படம் தெலுங்குல இல்லை சார் ஓகே அது முன்னாடி வந்த பட் இன்னைக்கு காமனா நம்ம தமிழ்ல அந்த மாதிரி டைட்டில் இல்லை சார் லீடர் டைட்டில் பண்ணிட்டோம் அது டூ தௌசண்ட் த்ரீ வந்த படம் சார் அது படம் படம் லீடர் லெஜெண்ட் சார் எஸ் சார் யா இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கு ஆ எஸ் சார் எங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள் थैंक यू அண்ட் லீடர் அதே டைட்டில் பத்தி தான் கேள்வி ஆனா என்னன்னா இப்போ நம்ம ரஜினி சார் வந்து நம்ம தலைவர் தலைவர்னு சொல்லிட்டே இருக்கோம் சரி அவருக்கு கூட லீடர் அப்படிங்கற டைட்டில் கிடை வச்சு அவர் படம் பண்ணல சரிங்க சரி அண்ட் விஜய் இப்ப அரசியலுக்கு வர்றாரு சரி அவர் கூட அந்த லீடர் அப்படிங்கற டைட்டில் அவருக்கு கிடைக்கல ஆனா இப்ப நீங்க பேசும்போது தெளிவா சொன்னீங்க அரசியலுக்கு இதுக்கும் துளி கூட சம்பந்தமே இல்ல அப்படி தான் டைட்டில் கிடைச்சிருக்கு நினைக்கிறேன் அந்த லீடர் அப்படின்றது உங்களுக்கு கிடைச்சிருக்கு சோ நீங்க லீடர் உண்மையாவே லீடரா இருக்கறதா இருந்தா யாருக்கு லீடரா இருக்க விரும்பறீங்க இந்த டைட்டில் கிடைச்சதுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க டையல் கிடச்ச சந்தோஷம் என்னுடைய லீடர் வந்து என்னுடைய த தந்தையார் தான் நாளைய லீடர் யாருன்றத நான் அப்புறம் சொல்கிறேன் கொஞ்சம் காலம் ஆட்டம் வாழ்த்துக்கள் சார் இங்கே சார் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து இப்போ ஒரு கொஸ்டின் இருக்கு சார் சார் இங்கே சார் இங்கே சார் சார் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து அதான் வந்து ஒரு காமனாகவே இருக்குது இந்த மாதிரி ரசத்தம் இது மாதிரி ரொம்ப ஆக்சன்லாம் பார்த்துட்டு தான் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து கெட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஸோ சடனாக உங்களே பார்க்குறதுக்கு ரொம்ப எங்களுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது ஸ்க்ரீன் சரி எஸ் பட் ஆனால் நீங்கள் எப்படி இந்த கதையை சூஸ் பண்ணீங்க இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்ப இல்லை இது வந்து ஜென்ரேஷனில் வந்து வெறும் இது ஒரு ஆக்ஷனும் வெட்டுக்கூத்து அப்படி கிடையாது பிளட்டு அப்படி கிடையாது இது வந்து ஒரு எமோஷன் கண்டன்டான ஒரு ஃபிலிமு நீங்கள் அந்த படம் க பார்க்கும்போது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு இது ஒரு எமோஷன் கண்டனடாக இது வந்து எவ்ரி ஒன் ஹார்ட் அது வந்து ரொம்ப டச் பண்ணோம் அது வந்து அது படம் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அது புரியும் இது வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பிளட்டு அந்த ஹிஸ்டரி அது மாதிரி போகாது எமோஷன் கண்டன்ட்டாக அவர் செய்கிற வேலைகளை அவர் வந்து செல்ஃப் ப்ரொடக்ஷனுக்கு என்னென்ன பண்ண தான் இதில் இருக்குது சார் தேங்க் யூ கேரக்டு சார் எஸ் சார் சார் லெஜெண்ட் சார்கிட்ட வந்து கதை சொல்லினாவே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் ஏன்னா அவர் எல்லாத்தையும் நோட் பண்ணுவாரு ஸோ ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் சொல்லும் போது இது மாதிரி ஒரு ஃபைட்டு வருது இது மாதிரி பிளட் எல்லாம் வருதுன்னு சொல்லும் போது என்ன கொடுத்தாரு என்ன இடத்துல சார் நம்ம தனியாக ஃபைட்டை மட்டும் சொல்ல மாட்டோம் சார் ஒரு கதையோட எக்ஸ்டென்ஷனாக தானே சொல்லுவோம் அப்போ எமோஷனலான ஒரு இடத்துல சரியான இந்த ஃபைட்டு வருதுன்னு சொல்லும் போது அந்த தொடர்ச்சியை அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு எதுவும் பிரச்சனையா இல்லை சார் ஏன்னா ஃபைட்டுன்றது தேவையில்லாத வைக்கும் போது தான் அந்த கேள்விகள் வரலாம் ஒரு எமோஷனோட எக்ஸ்டென்ஷனா ஒரு வீட்டில் வருது ஒரு பிரச்சனை எந்த காரணத்துக்காக சண்டை இருக்கு கதையில அப்படின்னு நம்ம அந்த தொடர்ச்சியோடு சொல்லும் போது

க்ளீன் ஷேவோட கெட்டப் தனிப்பட்ட முறையில் கேட்டால் அந்த கெட்டப்போட இது வந்து சூப்பராக இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ உங்களுக்கு எந்த கெட்டப் பிடித்தமானதாக இருக்குது இல்லை ஆக்சுவலி நான் வந்து அதை வந்து ஒரு வேற ஒரு ஃப்ளேவரில் அதை கொடுக்குன்னு நினச்சேன் அது சம்திங் அதில் வந்து சில டெக்னிக்கல் இஷ்யூ டெக்னிக்கல் இஷ்யூ இருந்தது இப்போ இது வந்து எல்லாேருக்கும் பிடிச்சிருக்கிறாங்க ஸோ இதை வந்து சார் நீங்களே சொல்லுங்கள் வலைப்பெச்சில் நீங்களே சொன்னீங்க கொஞ்சம் தாடி மீசை வச்சா நல்லா இருக்குன்னு சொன்னீங்க வச்சுட்டேன் அவ்வளோதான் கொடுங்க

இல்ல அது வேற ஸ்டோரி சார் இது கம்ப்ளீட்டா வேற ஸ்டோரி அதனுடைய ஸ்டோரி டோட்டலா அது நானும் கேள்விப்பட்டேன் அதனுடைய ஸ்டோரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ப்ராசஸ் சார் இந்த டைட்டில் இல்லாம இப்போதான் உங்களுக்கு தெரியும் ஜனநாயகம் எங்களுக்கு இப்போதான் தெரியும் நாங்க லீடர்ன்றதை ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ப்ராசஸ் பண்ணி வச்சுட்டோம் சார் அவங்க என்ன கதை பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியாது ஸோ அதனால இது ஒரு படம் சார் இது வந்து இது இதனுடைய ஜர்னி வேற சார் இது வந்து நியூ ஃப்ரெஷ் எஸ் சார் சார் அவர் விஜய் சார் வந்து அரசியலுக்கு போயிட்டார் அஜித் சார் சினிமாவில் ரேசிங் வந்துட்டார் அவரும் சில பணம் அந்த கேப்பில் இப்போது வந்து எல்லாருமே லெஜெண்ட் வந்திருக்கார் லெஜெண்ட் வந்திருக்காருன்னு இருக்காங்க இதை எப்படி பார்க்குறீங்க இல்லை நான் ஒரு அதான் நான் சொன்ன மாதிரி எதுலையுமே ஒரு முழு முயற்சியோடு இறங்குவேன் அதே போல் தான் இதில் இறங்கியிருக்கோம் அதை செயல்படுத்தியிருக்கோம் அதை வந்து ஜனங்களுக்கு பிடிக்கணுன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம் சார் லெஜண்ட் சார் நீங்க சார் இங்கே ஓகே எஸ் சார் எஸ் ஆ சொல்லுங்கள் சார் எஸ் ஒரு படம் முடிச்சுட்டு அடுத்த படம் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் திருப்பி பண்ணுறீங்க எஸ் சார் அது உங்களை தயார்படுத்திக்கிட்ட விதம் என்ன நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கும் முதல் படம் முடித்தப்போ பாசிட்டிவும் இருக்குது நெகட்டிவும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க நிறையா எஸ் ஸோ உங்களை தொழில் நான் இவ்வளோ பர்ஃபெக்டாக நான் நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்னு உங்களை நீங்கள் பாலிஷ் பண்ணிக்கிட்டது என்னென்ன விதம் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க இல்லை அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு ஒரு ஒருத்தர் வரும்போது விமர்சனங்கள் வரும் இப்போ இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு வராத விமர்சனங்கள் யாருக்குமே வரது இல்லை ஸோ விமர்சனங்கள் வந்து வந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட நம்மளுக்கு ஒரு இலக்கு தெரியும் அந்த இலக்கு நோக்கி நம்ம பயணிக்கும் போது நம்ம கிளியராக மைண்டு அதை நோக்கி பயணிக்கும் போது அது வெற்றி கிடைக்கும் போது அந்த விமர்சனங்கள் அப்படி பாசிட்டிவாக மாறிடுவோம் இதுதான் என்னோட கொள்கை சார் வெஜம் எஸ் சார் ஃபஸ்ட்டு படமும் உங்களுக்கு எல்லு இந்த படமும் ஃபஸ்ட்டு அது தானாக அமைஞ்சதுங்க தானாக அமைஞ்சது அது ஒன்றும் பிளான் பண்ணல தானாக அமைஞ்சது இல்லை சார் வீலே ஸ்டார்ட் பண்ணுவேன் இல்லை அப்படி இல்லை அதை தானாக அமைஞ்சது சார் இது இதை ப்ராக்டிஸ் இது பண்ணல எஸ் சார் நெக்ஸ்ட்

ஓடி சார் நான் என்ன நினைக்கிறேன் நான் என்ன செஞ்சேன்றது எனக்கு புரியும் தட் சார் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள் இந்த மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இல்லை இன்றைக்கி வந்து அது ஒரு காமனான ஒரு இதாக இருக்குது எல்லாருமே அதை செய்கிறாங்க இன்றைக்கி வந்து அதை ஒரு அது தவிர்க்கவே முடியாது இன்றைக்கி வந்து எல்லாரையும் விமர்சனத்துக்குள்ளார்க்காங்க நாங்கள் அதாவது மிகப்பெரிய தலைவர்கள் இருந்து கடவுளேருந்து எல்லாரையும் விமர்சனம் பண்ணுறாங்க அதை நம்ம பெருசுப்படுத்தி பார்க்கணும் அவசியம் கிடையாது நம்ம என்ன செய்கிறோன்றது தான் வேறு ரொம்ப முக்கியம் சார் சார் இங்கே சார் சார் இப்போ நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேன் தமிழ் எஸ் சார் ஆனால் வந்து பெரிய ஹீரோவை வந்து உருவெடுத்து வரீங்க உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது பிஸ்னஸ் ட்ராவல் பண்றது பிடிக்குதா இல்லை வந்து ஒரு பெரிய ஹீரோவாக ட்ராவல் பண்ணி பிடிக்குமோ இல்லை எனக்கு ஃபஸ்ட்டு ஃபேமிலி பிஸ்னஸ் தான் அதான் ஃபஸ்ட்டு எனக்கு இம்பார்ட்டன் அதில் தான் ஃபுல் ஃபோக்கஸ்டு இது வந்து எனக்கு ஃபேஷன் எனக்கு வந்து சின்ன வயசில் நான் சொன்னேன் ஆல்ரெடி இப்போ சொன்னேன் சின்ன வயசுலேருந்து ஆர்வம் அதிகம் ஸோ அதனால் அந்த துறைக்கு வந்தேன் அதில் என்னையால் செயல்பட்டு என்னால் அதை சக்ஸஸ் பண்ண முடியுன்ற நம்பிக்கையோடு தான் இதில் நான் செயல்பட்டுருக்கேங்க சரி அப்புறம் வந்து எல்லோருமே கேட்குற ஒரே விஷயம்

சார் இந்த படத்தினுடைய பட்ஜெட் ஏன்னா இது வந்து திஸ் கம்ஸ் ஃப்ரம் அ வெரி பவர்ஃபுல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அதனால் ஆப் ஆப்வியஸ்லி வந்து பட்ஜெட்டினுடைய டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சொன்னிங்கன்னா நல்லாயிருக்கும் அண்ட் இதுக்கு ஷூட் பண்ண எடுத்துக்கிட்ட டியூரேஷன் எங்கெல்லாம் ஷூட் பண்ணியிருக்கீங்க படத்தில் சொல்ல வர மெசேஜ் ஏதாவது இருக்கா அதை பற்றியும் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் எஸ் சார் சார் அரௌண்ட் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல எஸ் சார் பட்ஜெட் வந்து சாருக்கு தான் தெரியும் நான் என்ன கேட்டனோ எல்லாமே பண்ணி தான் எனக்கு தெரியும் அதை தாண்டி அவர் எதையும் கேட்கவும் அலோவ் பண்ணல இந்த படம் வந்து தூத்துக்குடியில் பண்ணியிருக்கோம் சார் ஜார்ஜியாவில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஃபாரின் ஷூட் பண்ணிருக்கோம் ராஜஸ்தானில் ஷூட் பண்ணியிருக்கோம் ஊட்டியில் ஷூட் பண்ணியிருக்கோம் இப்படி பல இடங்கள் பண்ணியிருக்கோம் சார் ஒரு நைன்டி டேஸ் அரௌண்ட் நைன்டி டேஸ் கிட்ட ஷூட்டிங் போச்சு சார் நைன்டி செவன் நைன்டி சிக்ஸ் ஒரு ஏழு நாள் ஒரு வேறு டேஸ்தான் நைன்டி செவனு கிட்டத்தட்ட எல்லாமே ஒன்றரை காணிச்சிட்டு பார்த்திங்கன்னா நூற்றம்பது நாள் மைண்டில் வச்சிருங்க ஸோ அப்போ எவ்வளோ பெரிய படம் ஆனால் அது கிறிஸ்பாக அதை வந்து ஒரு டூ ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி மினிட்ஸ் மினிட்ஸ் அப்போ அளவுக்கு அதை கிறிஸ்பாக எப்படி கொண்டிருக்காரு பாருங்கள் அப்போ அது அதனுடைய அந்த அளவுக்கு அவர் வந்து மெனக்கெட்டுருக்கார் சார் மூணு பேருக்கும் சரிங்க சார் ஜிப்ரான் சார் ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நீங்கள் சந்தித்த டிஃபிகல்டிஸ் எதனால இருக்கா சிக் சிக் இந்த டிஃபிகல்ட்டி இஸ் மியூசிக்கெலாம் எனக்கு நிறையா சேலஞ்சஸ் இருந்துச்சு என்னென்னா படம் என்னதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கேலில் ஆரம்பிக்கும் ஒரு சார் அப்போது சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு அப்பாவுக்கும் குழந்தைக்குமா ஆரம்பிக்கும் தென் அது வந்து ரொம்ப பெருசாகிக்கிட்டே இருக்கும் பட் மியூசிக்கல்லி ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் எல்லாமே கனெக்டடாக இருக்கும் ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஐ ஐ ஐ மீன் ஹேண்ட்ஸ் ஆஃப்டு த டேரக்டர் ஸோ அதை ஸோ இமோஷனல் கண்டென்ட்டும் இருக்கும் அதே இமோஷனல் கண்டென்ட் ஒரு லார்ஜர் ஸ்கேலில் இப்போது ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லேயோ ஒரு ஸோ அந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் மியூசிக்கல்லி பண்ணுங்கிறது எனக்கு மியூசிக்கல்லையும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்த ஒரு விஷயம் அண்ட் அப்புறம் இன்னொரு விஷயம் வேறு டேரக்டரோட பிகாஸ் அவரோட ரொம்ப கிளாரிட்டியாக இருந்தார் இது வேணும் எனக்கு இந்த ஆப்ஷன்ஸ் போகிறது இது இப்படி இருக்கலாம் இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நான் ஃபஸ்ட்டு ஒன்று ஓகே பண்ணிட்டு செகண்ட் ஒன்று ஓகே பண்ணுறது அந் இன்னும் அந்த மாதிரி எனக்கு கன்ஃபியூஷன்ஸ் இல்லை ஸோ அதனால் எனக்கு இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த பாட்டு நான் சொல்லுவேன் சொல்லணும் சார் உங்களுக்கு சார் எஸ் சார் சார் உங்களுக்கு இந்த படத்துக்கான டிஃபிகல்ட்டிஸ் எதனால் இருக்கா இல்லை எனக்கு டிஃபிகல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விடிவி கணேஷ் சார் தான் ஏன்னா அவர் கூட நடிக்கிறதுன்றது எனக்கு அதான் மிகப்பெரிய சவாலாக இருந்தது இந்த படத்தில் ஆனால் சார் வந்து என்ன பண்ணிட்டாரு படத்தோடைய மூடு மாறிடுன்னு சொல்லி நிறையா சென்சார் போட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டார் நிறைய விஷயங்கள ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து நான் வேலை பார்த்தது நம்ம வி கணேஷ் சார் தான் அவர் தான் தேங்க்ஸ் சொல்லும் நீங்களும் இந்த படத்தில் என்னன்னு இல்லை சார் எனக்கு அப்படி எதுவும் இல்லை சார் நான் ஒவ்வொரு என்ன சொல்கிறது நம்ம ஒரு சீனை ஒவ்வொரு நாளும் எப்படி எடுக்க போகிறோன்ற ஒரு இதோடு தான் ட்ரீமோட தான் ஒவ்வொரு டைரக்டரும் செட்டுக்கு போவோம் அது கடக் கரெக்டாக முடிஞ்சுதான்றதை ஈவினிங் டபுள் செக் பண்ணுவோம் அப்படி தான் நான் இந்த ப்ராசஸை பார்த்தேன் அப்படி தான் இதுக்குள்ளே இருந்தேன் எனக்கு தனியாக அப்படி எதுவும் கஷ்டமாக எதுவும் தெரியல சார் இந்த படத்தில் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு சில படங்களில் நம்ம ப்ரொடியூசராக சில விஷயங்கள் கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் இந்த படத்தில் நான் என்ன நினைக்கிறேனோ அது எல்லாத்தையும் பண்ண முடிஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது இந்த படம் பண்ணுறது மற்ற என்னோடய படங்களை விட அப்படி தான் நான் சொல்லணும் சார் dus natur exempl solamente Double disagrees அ dragging Jeлек sympath அ pronounjack삐 cand benchmarks? girlfriend authenticity. abrasBraersch farklı ikiGPT. king museumтор csap. friends and бог curs CDU shares the gold 아이� இல்ல maj walletatos son, நீண்டகால мирари relat shuttle, 생각이 StadiumStopiffs, transportpancer,政治 az boys. euro 돈 சார்ந்த மக்கள் han கூட இருக்காங்க waterproof. அந்த � threaded rehearsals. chilbns, pi formalis on social cancer. 협 así tepaks, ரொம்ப சிறு வயசுலேருந்தே இருக்குது இந்த நட்பு எங்கே தொடரும் இது வந்து அதுக்கு எல்லையே கிடையாது சார் ஃபஸ்ட்டு வந்து லஜன் சரவணா பேர் இருந்தது சார் அப்போ வந்து லெட்டன் சார்க்கு கூப்பிட்ருந்தாங்க இப்போ லீடர் லீடர் சரவணான்னு சொல்லிட்டு போடுவாங்க சார் நேமு இல்லை வந்து கண்டினியூவாக லஜன் சரவணா தான் பேர் தான் இல்லை லீடர் என்னுடைய பேர் லஜன் சரவணன் தான்

சன் மாஸ்டர் சொல்லுவார் அன்னைக்கு ஆடியோ ஃபங்க்ஷனில் சொல்லுவார் சார் இயக்குனா சார் இந்த சைடு சார் எங்கே சார் இங்கே இங்கே சார் ஆ ரைட் சார் கருடன் வந்து மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு இப்போ வந்து லீடர் பண்ணியிருக்கீங்க தமிழ் தமிழக மக்களுக்கு இந்த படம் வந்து என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் சார் சார் மக்களுக்கு தாக்கத்தை பெரிய கேள்வியாக இருக்குது சார் இது அந்தளவுக்குலாம் இல்லை சார் ஒரு திரைப்படமாக உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் ஒரு டேக்அவே பாயிண்ட்டும் நம்ம சின்னதாக ஒன்று பண்ணிட்டாலே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் சார் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமா சூழலில் ஏன்னா இது பிஸ்னஸும் சேர்ந்தது இல்லை சார் ஒரு திரைப்படம்ன்றது ஸோ இதில் அந்த பிளண்ட் கரெக்டாக இருக்கும் சார் ஒரு டேக்அவே இருக்கும் ஒரு ஃபேமிலிக்கான என்டர்டைன்மெண்ட் அது கூட எல்லாமே சேர்ந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் பேக்கேஜ் தான் சார் அந்த படம் தரோம் சார் ஃபஸ்ட்டு படம் வந்து சூப்பர் கான்செப்ட் அதாவது சுகர் பேஷண்ட்டு வந்து மருந்து அதுக்காக நீங்கள் இறங்குனீங்க அதுவே பேசி ஒரு வரவேற்பாக இருந்தது ஆனால் இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் அந்த படங்கள்லாம் வர ஆரம்பிச்சுது ஸோ இந்த மாதிரி போதை கலாச்சாரம் அந்த மாதிரி உங்கள்கிட்ட ட்ரெண்டிங்கில் அந்த மாதிரி ஸ்டோரிஸ் ஏதாவது வந்தால் நடிப்பீங்களா மக்களுக்கு மெசேஜ் சொல்கிற மாதிரி படங்கள் நடிப்பீங்களா இல்லை எப்போவுமே இதில் வந்து ஒரு கான்செப்டோட தான் இருக்குது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும் கண்டிப்பாக நெகட்டிவ் ஷேடான விஷயங்கள் எதுவுமே நான் பண்ண மாட்டேன் ஸோ இது ஒரு பாசிட்டிவ் தான் இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக பாசிட்டிவாக தான் இருக்கும் சார் சரவணன் சார் எஸ் சார் அங்கே இங்கே சார் சொல்லுங்கள் எஸ் எல்லா எல்லா இடத்துலையுமே உங்கள் உங்களுக்கு தெரியும் எஸ் சார் இந்த படத்தை நீங்கள் அடிமட்ட மக்களுக்கும் போய் சேர அளவுக்கு நீங்கள் என்ன மாதிரி எடுத்துகிட்டு போய் சேர்க்க போகிறீங்க சார் இந்த படத்தில் அதுக்கு முதல் ஆச்சாரம் தான் இது உங்கள் முன்னாடி தான் இருக்கோம் இது இது உங்கள் முன்னாடி இருக்கிறத விட வேற என்ன இருக்குது பட்டித்தை ஒட்டிக்கிட்டே போய் சேர்றது நீங்கள் தான் ஆகும் உங்கள் மூலமாக தான் எல்லாத்தையுமே சேரப்போகுது இதோட பெருசு என்ன எனக்கு லட்சன் சார் எஸ் சார் ஆக்சுவலாக படங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாஸ் ஹீரோக்கள் இப்போ சமீபம் பார்த்திங்கன்னா யோகி பாபு ஆயில் கூட சிகரெட் வச்சுட்டாங்க சரிங்க ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து அந்த இது பண்ணலை அவன் சிகரெட் தண்ணி வந்தால் சிகரெட்டே ட்ரிங்க்ஸ் ரெண்டுமே பண்ண மாட்டேன் கேட்க அவ்வளோதான் போதுமா நான் ரியல் லைஃப்லேயும் பண்ணுறதில்ல சினிமாவுலேயும் அது பண்ணுறதில்ல சார் சரணன் சார் எஸ் சார் முதல் படத்துல ஊர்வசி ரவுத்தை நான் ஆமாங்க இந்த படத்துல ஹீரோயினை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறீங்க இல்லை ஆல்ரெடி நான் தான் சொல்கிறேன் மாதிரி பாயல் ராஜபுத்துன்னு சொல்லிட்டு ஆடியோ ஃபங்க்ஷனில் எல்லாருமே கலந்துக்குவாங்க எல்லா ஆர்டிஸ்டும் கலந்துக்குவாங்க சார் வணக்கம் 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 சார் பாலமுருகன் சாணக்கியவில் இருந்து எஸ் சார் சார் துரை செந்தில்குமார் சாரோட கதை பண்ணணும்னு எதன அடிப்படையில் இந்த இயக்குநர்கிட்ட படம் பண்ணணும் நீங்கள் முடியும் இல்லை நான் வந்து மிகப்பெரிய டைரக்டர்ஸ் ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அது வந்து எனக்கு சில சில உடன்பாடுகள் ஏற்படலை காரை கூட உட்காந்து பேசும்போது எனக்கு அவங்க சொன்ன கதையாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது ஸோ அதனால் அவர் கூட இணைந்து இதில் பணியாற்றினோம் போது தான் தெரிஞ்சது இது இந்தளவுக்கு பிரமாதமாக பண்ணிகிட்ருக்காரு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே இப்போ பாதி படம் போயிட்டு போது அடுத்த படம் பண்ணணும் சார்னு சொல்லிட்டு இப்போ படம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து அவருக்கு அக்ரிமெண்ட்டும் போட்டாச்சு அடுத்த படத்துக்கு சார் லெஜண்டில் வந்து வேக் சார் நடிச்சிருப்பார் எஸ் சார் அவர் லைவ் ஆடியோ தான் போட்டிருப்பீங்க இப்போது லைவ் ஆடியோ தான் அதில் போட்டிருப்பீங்க ஸோ அது கொஞ்சம் ரெஷ்டாக அது கொஞ்சம் சவுண்டு ஏற்றி தான் பண்ணியிருப்பீங்க இப்போ ஏஐ அந்த மாதிரிலாம் வந்துருச்சு ஆமாம் அந்த வாய்ஸை மாற்றிட்டு ஏஐ ஏதாவது வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா வேக் சாருக்கு இல்லை அது எதாவது ரீரிலீஸ் இருந்தால் அதை யோசிக்கலாங்க அந்த டைம் பார்க்கலாங்க எஸ் சார் ஓகே ஓகே தேங்க் யூ தேங்க் தேங்க்யூ